வாழ்க்கையில் பிறந்த நாள் முதல் மரணம் வரைக்கும் சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை வாழ்வதற்கு துய்ய கேரளம் என்ற ஒரு நூலில் இருந்து சொல்கிறாங்க பாரு. நன்னிய ஜனன கோளும் நலங்கொள் ஒன்பான் கோளும் ஒன்னிய ஸ்தானத்தில் இருக்க வன்றனில் மாறி நிற்க புண்ணிய மறையோன் நோக்க பிறந்த சேய்க்கு மண்ணிடை வரும் நாள் தொட்டே மரணம் மட்டும் உயர்ந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் மாறி நின்னாங்கன்னா, பரிவர்த்தனை பெற்று இருந்தாங்கன்னா, அப்படி இருக்கக்கூடிய ஜாதகன் பிறந்த நாள்லேருந்து அவர் மண்ணுலகில் மறையும் வரைக்கும் உயர்ந்த வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, புகழான வாழ்க்கை, அனைத்து விதத்திலையும் சிறந்த வாழ்க்கையை வாழ்வார்ன்றதை வந்து தெள்ளத் தெளிவாக 4 வரி பாடலில் துய்ய கேரளம் என்ற நூலிலிருந்து, பழமையான நூலிலிருந்து கொடுத்துருக்காங்க.